ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
முன்னூத்தி எண்பத்தி ஓராவது பாட்டு. கயல் விழித்தேன் என்னை செயலழித்தாயென கணவ கெட்டேனென பெருமாது.
கயல் விழித்தேன் என்னை செயலழித்தாயென கணவ கெட்டேனென பெருமாது.
கருப்பு புத்திராயன புதல்லரப்பாயன கதறிடப்பாடையில் கலை மீதே. கருத புத்திராயன புதல்வரப்பாயன
கதறிடப்பாடையில் கலை மீதே.
பயல் குலத்தாரழ பழைய நட்பாரழ பறைகள் கொட்டாவர சமன்னாரும்.
பயில் குலத்தாரழ பழைய நட்பாரழ பறைகள் கொட்டாவர சமனாரும்.
பரிய கை பாசம் விட்டு எரியும் அப்போதனை பரிகரித்தாவி தர வேணும்.
அரியகை பாசமிட்டு எரியும் அப்போதனை பரிகரித்தாவியை தர வேணும்.
அயிலரசே வல்லைக்கு தோகையுற்று அருணையில் கோபுரத்தில்
இனிதர உறைவோனே.
அமரரத்தாசிறு குமரி முத்தா சிவத்து சொப்பாவலர்க்கு
அரிய எளியோனே.
புயலிழை பார்ப்போ சயிலமசாரலில்
உணமரப்பாவையை உணர்வோனே. பொறிபட பூதரத்தோடு கடச்சூரனை
ஒரு முழு சேவக பெருமாளே. பயல் குலதாரழ பழைய நட்பாரழ
பறைகள் கொட்டாவர சமனாரும். பரியகை பாதமிட்டு எரியும் அப்போதனை பரிகரித்தாரியை தர வேணும்.
அருணையில் கோபுரத்து
உறைவோனே ஒரு முழு சேவக பெருமாளே.
பாடல் எண் இருநூற்று அறுபத்தி ஐந்து. கயல்விழித்தேன் எனை திருவருணை திருப்புகழ். கயல்விழித்தேன் எனை செயலழித்தாய் என கணவா கெட்டேன் என. கயல் விழித்தேன் கண் விழித்து உனக்கு நெடுநாட்கள் பணிவிடை செய்தேனே, என்னை செயலழித்தாய் என இப்பொழுது எனக்கு ஒரு செயலும் இல்லாது பிரிந்து சென்று விட்டாயே என்றும், கணவா கெட்டேன் என என் நாயகனே நான் மாங்கல்யத்தை எழுந்து நிற்கின்றேனே என்று மனைவி கதறவும், பெருமாது கருது புத்திரா என பத்து மாதங்கள் என்னை தன் வயிற்றில் சுமந்து பெற்ற தாயார் என் உள்ளத்தில் நீங்காத மைந்தனே என புலம்பவும், புதல்வர் அப்பா என கதறிட பெற்ற குழந்தைகள் அப்பா அப்பா என்று துக்கம் தாங்காமல் கதறி அழவும், பாடையில் தலைமீதே பயில் குலத்தாள் அழ பாடையில் தலைவாகத்தில் நின்று கொண்டு அன்புடன் பழகிய சுற்றத்தார் அழுது கண்ணீர் விடவும், பழைய நட்பார் அழ இளமைக்கால நண்பர்கள் அழவும், பறைகள் கொட்டா வர சாவு பறைகள் ஒலித்துக் கொண்டு வரவும், பறை திமிலி திமிர் தமடு தம்பட்டம் பற்கரைய உறவினர் அலற என்று பெரிதொரு திருப்புகழ். சமனாரும் பரியகை பாசம் விட்டு எரியும் அப்பொழுது எனை யமராஜன் தனது பருத்த கையில் உள்ள பாசக்கயிற்றை என் மீது வீசி எறிகின்ற அந்த சமயத்தில் காலனார் வெம்கொடும் தூதர் பாசம் கொடு, என்னை பரிகரித்து ஆவியை தர வேணும், அந்த துன்பத்திலிருந்து நீக்கி என் உயிரை காப்பாற்ற வேண்டும். அயிலற சேவல் கைக்கு இனிது தர வேலாயுதத்தையும் தர்மத்தின் வடிவாக விளங்கும் சேவலையும் திருக்கைகள் இனிதாக விளங்க தான தவ நூல்கள் தழையவே செருகு கொட்டி குரல் பயிலுமாம். சேவல் விருத்தம். தோகை உற்று அருணையிலே கோபுரத்து உறைவோனே, மயிலின் மேல் அமர்ந்து திருவண்ணாமலையில் கோபுரத்து இளையவனே. இந்த வரியில் வேல் மயில் சேவல் மூன்றும் வருவது சிறப்பாக அமைந்திருக்கிறது. அமரர் அத்தா தேவர்களின் தலைவனே, சிறு குமரி முத்தா தேவயானை சிறுமிக்கு முத்தனைய முத்தையனே, சிவத்து அரிய சொற்பாவலர்க்கு எளியோனே, சிவபெருமானை அரிய பாக்களால் ஏத்தும் கவிஞர்களுக்கு எளிதாக அருளித் தருபவனே, புயல் இளைப்பாறு பொன் செயல மொய்ச்சாரலில் மேகங்கள் தங்குகின்ற அழகிய வெள்ளிமலையின் நெருக்கமான மலைச்சாரலில் புன மரப்பாவையை புணர்வோனே, தினைப்புனம் காத்த வேடச்சிறுமியான வள்ளியுடன் கலந்தவனே, பொடிபட பூதரத்தொடு பூதரத்தொடு பொடிபட மலைகள் பொடியாகும்படி கடல் சூரனை கடலில் ஒளிர சூரபத்மனை பொறு முழு சேவக பெருமாளே, போரில் எதிர்த்த முழுதும் பராக்கிரமம் உடைய வீரனே, யமராஜன் தனது பருத்த கையில் உள்ள பாசக்கயிற்றை என் மீது வீசி எறிகின்ற அந்த சமயத்தில் என்னை துன்பத்திலிருந்து நீக்கி என் உயிரை காப்பாற்ற வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.